வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் பாடம் 10 பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அறிவியல் தமிழ் குறித்து இதுவரை காணொளிகள் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அதே 10வது பாடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இதழியல் அப்படிங்கிற பகுதியிலிருந்து நம்ம சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இதழியல் அப்படிங்கிற இந்த இதில் இந்த செய்திகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன பகுதிகள், இதை வந்து பாடநூல் என்ன, அதாவது எந்த பாடத்தில் உள்ள செய்திகளை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். இந்த புத்தகம் வந்து மனோன்மணியம் பாடத்திட்டத்தில் உள்ளது தான் நினைக்க, ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்ட புத்தகம்தான், இணையத்திலிருந்து பதிவிறக்கம் செய்த புத்தகம்தான். இப்போ என்ன புத்தகம் அப்படின்னா, மாப்பா குருசாமி அப்படிங்கிறவர் இதழியல் கலை அப்படிங்கிற நூல், குரு தே மொழி தாயன்பகம் திண்டுக்கல். அடுத்து நா வேலம்மாள் தமிழ் இதழ்களில் கட்டமைப்பு கூறுகள். இந்த ரெண்டு நூல்களில் இருந்து இடம்பெறக்கூடிய செய்திகளினுடைய தொகுப்பை தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். பாடத்திற்குள்ளாக போகலாம். இதழியல் அறிமுகம். இதழியல் அறிமுகம் அப்படிங்கிறதுல மக்கள் தகவல் தொடர்பு சாதனைகளில் முக்கியமான ஒரு பங்கு வந்து எதுக்கு இருக்குன்னா இந்த இதழ்களுக்கு இருக்குது. இதழியல் அப்படிங்கிறதுல இன்றியமையாத இடத்தை பெறுகின்றது. இதழியல் என்ற இச்சொல்லின் பொருள் தொடக்கத்தில் செய்தி பத்திரிகையை மட்டும் குறித்தது. நாளடைவில் இச்சொல்லினுடைய பொருள் ஆழமும் விரிந்து படர்ந்து இன்று சமூக உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடிய தன்னிகரற்ற கருவியாக இந்த இதழியல் அப்படிங்கிறது பார்க்கப்பட்டு இப்போ உள்ள காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கிறது. இதழியல் அப்படிங்கிறதுனுடைய சொல் விளக்கம், ஜேர்னலிசம் என்ற ஆங்கில சொல்லினுடைய தமிழாக்கம் தான் இதழியல் அப்படிங்கிறது. இந்த சொல்லின் மூலம் டயர்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டயர்னல் என்ற பழைய லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்தது. இந்த சர்னல் டயர்னல் என்றால் அன்று என்று பொருள். இதற்கு பொருள் என்ன? சர்னல் டயர்னல் அப்படின்னா என்ன பொருள்னா, அந்த ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அன்று அப்படிங்கிற பொருள். ஜர்னல் என்றால் அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கும் ஏடு என்று பொருள். ஜர்னல் என்றால் அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகளை எழுதி வைக்கக்கூடிய ஏடு என்று பொருள்படுகிறது. வாஸ்கோடா காமாவினுடைய பயண நூல் a journal of the first voyage of Vasco da Gama அப்படின்னு தான் இருக்குது. அப்புறம் இப்போ வாஸ்கோடா காமா, இப்போ இந்த ஒரு இதிலே ஜேர்னலிசம் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் எது, அப்புறம் எந்த சொல்லினுடைய மூலமாக டயர்னல் அப்படிங்கிற சொல் அது வந்து என்ன மொழி சொல், லத்தீன் மொழி சொல். ஜர்னல் அப்படின்னா அதற்கு என்ன பொருள் அப்படின்னா அன்று அப்படிங்கிற பொருள். அதாவது ஜர்னல் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கும் ஏடு. இல்லை வாஸ்கோடா காமாவினுடைய பயண நூல் எதுனா a journal of the first voyage of Vasco da Gama அப்படிங்கிற பெயர். ஆனால் இப்பொழுது ஜர்னல் என்பது இதழ் அதை மட்டுமே குறிக்கிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா அ மா சாமி அவர்கள். அ மா சாமி அவர்கள் கூறுகிறார். இதழ் என்பதை பத்திரிகை, செய்தித்தாள், தாளிகை இப்படிலாம் குறிப்பிடலாம். அப்புறம் மனிதன் இலக்கணம், அதாவது இந்த இதழ் அப்படிங்கிறதுனுடைய இலக்கணம். மனிதன் அறிவு வளர்ச்சி பெற்ற காலத்தில் மற்றவர்களை பற்றியும் அவர்களது செயல்களை பற்றியும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவனாக இருந்திருக்கிறான். பொதுவாகவே எல்லாத்துக்குமே யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ ஒரு பக்கம் வர்றாங்க அப்படின்னா அவங்களை குறித்த செய்தியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளாக எப்போதுமே இருக்கும். அது மனித இயல்பாக உள்ளது. அதனால் இந்த செய்கையின் மூலமாகத்தான் என்ன செய்து இந்த மாதிரியான மொழி வளர்ந்த பின் பேச்சின் துணையோடும் செய்திகளை அறிந்தும் பரப்பியும் வந்திருக்கின்றான். எழுத கற்றுக்கொண்டவன் அச்சுப்பொறியை கண்டுபிடித்ததும் செய்திகளின் பரப்பளவு கொஞ்சம் கொஞ்சமாக மிகுந்து வருகிறது. அதுக்கப்புறம் போக்குவரத்து வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி இதனுடைய முன்னேற்றத்தினாலையும் மின்னணு கருவிகளின் துணையோடும் இலக்கண வரம்புகளுக்கு அடங்காத அளவில் இதழியல் வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிமிதமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் தொடர்பும் இதழியலின் உட்பிரிவும் அளவிற்கு இத்துறை வந்து என்ன செஞ்சிருக்கு, விரிவடைந்து உள்ளதாக இருக்கிறது. மாஸ் கம்யூனிகேஷன், மக்கள் தொடர்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா இதழ்களுக்கும் குறிப்பாக செய்தித்தாள்களுக்கும் எழுதும் தொழிலை தான் முதன் முதலில் இதழியல். இதழ்களுக்கும் செய்தித்தாட்களுக்கும் எழுதக்கூடியதை தான் முதன் முதலில் இதழியல் அப்படிங்கிற சொல் மூலமாக பயன்படுத்தப்படுகிறது. இப்பொழுது அதனுடைய பொருளும் பரப்பும் விரிந்துள்ளது. சமுதாய விழிப்புணர்ச்சியின் ஒரு உறுப்பாக அதுவே உருவெடுத்தும் அவருடைய நடவடிக்கைகளும் அற அடிப்படையில் சட்ட நோக்கிலும் பொறுப்பேற்கும் அமைப்பாகவும் இதழியல் நிலவுகின்றது. இது யாருடைய கருத்து அப்படின்னா ஆர். ராமச்சந்திர ஐயர் அப்படிங்கிறவர் விளக்குகிறார். அதுக்கப்புறம் வெப்ஸ்டரின் மூன்றாவது பன்னாட்டு அகராதியில், வெப்ஸ்டரோட மூன்றாவது பன்னாட்டு அகராதியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியிடுவதற்காகவோ பதிப்பதற்காகவோ ஒளிபரப்புவதற்காகவோ நடைமுறை ஈடுபாடுள்ள விவரங்களை தொகுப்பதும் எழுதுவதும் செப்பனிடுவதும் இதழியல் என்று விளக்கம் கூறுகிறது. எது வெளியிடுவதற்கு, பதிப்பதற்கு, ஒளிபரப்புவதற்கு நடைமுறையில் அவங்களுக்கு ஈடுபாடு உள்ள விவரங்களை தொகுப்பதும் எழுதுவதும் செப்பனிடுவதும் தான் இதழியல் அப்படின்னு சொல்லி வெப்ஸ்டார் மூன்றாவது பன்னாட்டு அகராதியில் இந்த இதழியலுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அடுத்து சாம்பரின் 20ஆம் நூற்றாண்டு அகராதியில், சாம்பருடைய 20ஆம் நூற்றாண்டு அகராதியில் பொது இதழ்களுக்கு எழுதுதல், அவற்றை நடத்துதல் ஆகிய தொழிலே இதழியல். பொது இதழ்களுக்கு எழுதுதல், அவற்றை நடத்துதல், இந்த தொழில் தான் வந்து எனது இதழியல் அப்படின்னு அது இதழியலுக்கு சாம்பரின் அகராதி வந்து இதழியலுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறது. அடுத்ததாக ஹெரால்டு பெஞ்சமின் என்ற புகழ்பெற்ற அமெரிக்க இதழியல் பேராசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, பொது நோக்குடைய இதழியல் துறை ஒரு ஆற்றல் மிக்க கருவியாகும். முக்கியமான அமெரிக்க இதழியல் பேராசிரியர் தான் என்ன சொல்கிறார், பொது நோக்குடைய இதழியல் துறை ஓர் ஆற்றல் மிக்க கருவியாகும் அப்படின்னு சொல்கிறார். அதன் மூலம்தான் இன்றைய சமுதாயம் அதனுடைய வழிகளை வகுத்து கொண்டும் மாற்றிக்கொண்டும் தெளிவாக வரையறுக்க பெற்ற வளரும் மனித நலன் என்னும் லட்சியத்தை நோக்கி நடைபயில்கின்றது அப்படிங்கிற கருத்தை அவர் என்ன செய்கிறார், சொல்கிறார். அதுக்கப்புறம் GF mode என்பவர் விரிவான விளக்கமாக இதழியல் என்பது பொது மக்கள், இங்கே GF Mott, Harold Benjamin, பொது மக்கள் தொடர்புக்குரிய புதிய சாதனங்களை பயன்படுத்தி பொது செய்திகளையும் பொது கருத்துக்களையும் பொது பொழுதுபோக்குகளையும் முறையாக நம்பிக்கைக்குரிய வகையில் பரப்புவது. புதிய சாதனைகளை பயன்படுத்தி பொது செய்தி, பொது கருத்து, பொது பொழுதுபோக்கு இது மூன்றையும் முறையாக நம்பிக்கைக்குரிய வகையில் பரப்புவது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக லார்டு கிரே, பத்திரிகை தான் நாட்டு சுதந்திரத்தின், ஒரு நாட்டினுடைய சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி.
இப்போ இதில் ரெண்டு கேள்வி இருக்கலாம். அப்படி சொன்னது யாருன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து என்ன செய்யறது, இப்போ வந்து இதில் நம்ம நினச்சிருக்கலாம் இதழ் காவலாளி, இதழ் காவலாளி, நாட்டினுடைய காவலாளி இதழ் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்மளுடைய காவலாளி யாருன்னா காடு. அப்போது லார்டு கிரே. பத்திரிகை தான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி. மேத்யூ அர்னால்டு அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இதழியல் அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம். அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் எதுன்னு கேட்டால் இதழியல். அப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டால் மேத்யூ அர்னால்டு. அர்னால்டு வந்து ஒரு கால்பந்தாட்ட வீரர் நினைக்கிறேன். அவர் வந்து வேகமாக அப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிடலாம். அவசரத்தில் எழுதுறது அப்படின்னு நம்ம ஞாபகம் வைக்கிறதுக்கு ஷார்ட்கட்டாக ஏதாவது வச்சுக்கலாம். அடுத்து இதழியலின் சிறப்பினை அறிவுறுத்தும் வகையில் பெரும்பாலும் ஒரு நாளிதழ் அறிவிப்பதும் கருதுவதும் தான் வரலாற்றுக்கு மூல பொருளாகவும் வரலாற்று ஆசிரியர்களுக்கு மிகவும் மதிப்புடையதாகவும் அமைகின்றது. எப்படி சொன்னது யாருன்னா பிராங்க் மோரஸ் அப்படிங்கிறவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்.
அடுத்ததாக தாமஸ் ஜெபர்சன் அப்படிங்கிறவர் ஜெபர்சனிடம் ஒரு முறை, நீங்கள் செய்தித்தாட்களை இல்லாத அரசை விரும்புவீர்களா அல்லது அரசே இல்லாத செய்தித்தாட்களை விரும்புவீர்களா என்று கேட்டதற்கு அவர் அரசே இல்லாத செய்தித்தாட்களையே விரும்புவேன் என்று பதிலளித்தார். இதிலிருந்து இதழ்களுக்கு அவர் தந்த சிறப்பிடத்தை புரிந்து கொள்ளலாம். அடுத்து இதழியல் என் பொதுமக்களின் கருத்துக்களை உருவாக்கவோ அழிக்கவோ வல்லதாக இருக்கின்றது. இதழ்கள் வாய்மை வழியில் சென்று பொறுப்புணர்ச்சியோடு செயல்படாவிட்டால் அதனால் ஏற்படும் கேடுகள் அளவிட முடியாதனவாக இருக்கிறது. ஆதலால் தோரோ செய்தித்தாட்களை எப்பொழுதுமே படிக்காதவர்கள் பாக்கியவான்களே. அதாவது செய்தித்தாட்களை எப்பொழுதுமே படிக்காதவர்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர்கள் இயற்கையையும் அதன் மூலம் இறைவனையும் காண்பார்கள் என்று கூறுகின்றார். இதழியலாளர்களின் மிகுந்த அற உணர்வோடும் சமுதாய பொறுப்போடும் செயல்பட வேண்டும் என்பதையே இது உணர்த்துகிறது. தொடர்ந்து அடுத்த காணொளியில் நாம் இதழ்களின் பணிகள் என்பதை குறித்து பார்க்கலாம். நன்றி.